இது நடந்த இடைத்தேர்தலில் அனுமதி பெறாம நாங்க பரப்புரை செய்தோன்ட்டு நேரத்துக்கு கூடுதலா அவங்க கொடுத்த நேரத்துக்கு கூடுதலா பேசிட்டோங்கிறது ஒரு வழக்கு. இந்த நாட்டில் கள்ள வாக்கு போடுவது, வாக்குக்கு காசு கொடுப்பதெல்லாம் குற்றம் இல்லை. அனுமதி பெற்று தான் நாங்கள் செய்கிறோம். அனுமதி பெற்று தான், அனுமதி பெறாமல் எப்படி போய் வாக்கு சேகரிக்க போவோம்? ஒரு வழக்குன்னா ஒரு முறை இருக்குல்ல. ஒவ்வொரு ஆள் மேலேயும் 7 வழக்கு, 8 வழக்கு, எதுக்குன்னே தெரியல. சும்மா ஒரு வழக்கு போட்டு வச்சு ஒரு அலக்களிக்கிறதா. சரியப்பா, அது போய் பேசி என்ன பயன் இருக்கு சார்? வேற ஏதாவது
அதிமுக மீது அதிமுக பொதுச் செயலாளர் கவர்னர் சந்திச்சு 4 லட்சம் கோடி ஊழல் வழக்கு பட்டியல் இருக்கு, அவங்க மீது நடவடிக்கை எடுக்கணும், ஆணையம் அமைக்கணும்னு சொல்லி கொடுத்திருக்கிறாரு.
இந்த கட்சிகள் கொடுக்குற குற்றச்சாட்டை எனது அன்பு மக்கள் எப்படி பார்க்குறாங்கன்னு இல்லை. அவங்க வரும்போது இவங்க மேலே ஊழல் குற்றச்சாட்டு வைப்பதும், இவங்க வரும்போது அவங்க மேலே ஊழல் குற்றச்சாட்டு வைப்பதும், மாறி மாறி குறை சொல்லிக்கிறதும், இது எவ்வளவு பெரிய ஒரு கொடும் துயரம்னு பாருங்க. எங்க பக்கம் ஊழல் இல்லை, நாங்கள் ரொம்ப நேர்மையானவர்கள்னு இவங்க காட்ட நினைக்கிறாங்களா? என்ன மாதிரி எடுத்துக்கிறது சொல்லுங்க. இப்போ இது ஒரு தேர்தல் வரும்போது இது ஒரு வழக்கமாக நடக்கிற ஒரு வேடிக்கை தான். திருவிழா காலங்களில் ஒரு வேடிக்கை காட்டுவோம்ல, ஒரு விழா, ஒரு நாடகம் போடுவோம்ல, அது மாதிரி ஒரு நாடகம். இதை நம்ம பார்த்து ரசிச்சு சிரிச்சுக்கிட்டு போக வேண்டியதுதான். வேற என்ன செய்யறது?
அதிமுக பாமக கூட்டணி இன்னைக்கு உறுதியாயிருக்கு.
அது எதிர்பார்த்ததான். ஏற்கனவே பாமக அதிமுகவோட இருந்திருக்கு. இப்போ அவங்களுக்கு வேற இது ஒரு தான், இது ஒன்று தான் வாய்ப்பாக இருக்குது. அதனால இந்த கூட்டணிக்கு போவாங்கங்கிறது நம்ம எதிர்பார்த்தது தான். அதில் ஒன்று எதிர்பாராத ஒன்று இது நடந்துருச்சு அப்படின்னா தானே அதில் இருக்கு. அது
காங்கிரஸ் கட்சியோட நிர்வாகி பிரவீன் சக்கரவர்த்தி தவெக தலைவர் விஜயை சந்திச்சிருக்கிறதா சொல்லியிருக்காரு. காங்கிரஸ் கட்சி தலைவர் வந்து நாங்க கூட்டணியில பலமா தான் இருக்கோம், எந்த ஒரு சங்கடமும் இல்லை அப்படின்னு சொல்லி செல்வ பெருந்தகை சொல்லியிருக்காரு. ஆனா நிர்வாகிகள் தவெக தலைவர் சந்திச்சதாகவும் பேசிட்டு இருக்காங்க. இது எப்படி இருக்கு?
ஒரு தெளிவான ஒரு முடிவுக்கு ஒரு கருத்து இருக்கும், ஒரு பதில் இருக்கும். குழப்பத்துக்கு இருக்காது. இப்போ இந்த குழப்பத்துக்கு பதில் சொல்ல முடியாது நம்ம, புரியுதா உங்களுக்கு? அதை போய் நம்ம பேசிட்டு வேண்டியதில்லை. ஐயா நீங்கள் என்ன
சார், 9 தொகுதிகள் நேற்று வேட்பாளர் அறிவிச்சிருக்கீங்க, மற்ற பகுதிகள்
இல்லாத சில இதை அறிவிக்கலை. இப்போ என் தங்கச்சி வந்து பவானியில் போட்டியிடுது, அது சொல்லலை. அந்தியூரில் போட்டியிடுறாங்க, அது சொல்ல. தம்பி கொண்டு வந்து விடலை. இவர் மொடக்குறிச்சியில் போட்டியிடுறாரு என் தம்பி அருண், அது சொல்லலை. 21 பிப்ரவரி 21 மாநாட்டில் மொத்தமாக 234 அறிவிப்போம், அதனால அது சொல்லலை. இப்போ எல்லா குறையும் எல்லாம் தேர்வு பண்ணி அப்படி இருக்குது. அங்கங்கே வாய்ப்பு கிடைக்கும் போது சொல்கிறோம், வேலையை பிள்ளைய முன்னாடி செய்யட்டுங்கிறதுக்காக. 21 மொத்தமாக அறிவிப்போம்.